சும்மா பொல்லி புஷ்டி பூரி இப்போ நம்ம பவன் ஃபுட்ஸுடைய மல்டி பர்பஸ் ஆட்டால் செய்ய போகிறோம். ஆறு வகையான தானியத்தில் செய்கிறோம். இதோ எப்படி பொல்லிடுச்சுன்னு பாருங்கள். அப்படியே சும்மா குப்புன்னு வந்துடும். சோடா உப்பு கூட போடலிங்க. எனதருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளை நல்லா ஞாபகம் வச்சுங்க. சோடா உப்பு கூட போடல. ஆசை தீர பூரி மசால் சாப்பிட்டாலும். ஸோ இப்போ நம்ம இதுக்கு எதுக்கு மேட்சிங்காக சாப்பிட போகிறோம்? இதோ முந்தைய பதிவில் இருக்குது, அது எப்படின்னு பார்த்துங்க. அந்த மசாலுக்கு இது மேட்சிங்காக சாப்பிட போகிறோம். தெளிவாக பார்த்துங்க. ரேஷன் கோதுமை, கொண்டக்கடலை, பாசிப்பயிறு, ராகி, கம்பு, சோளம் போட்டு சாஃப்ட் சப்பாத்தி பார்த்துருப்பீங்களே, அதே சாஃப்ட் சப்பாத்தி மாவுலையே தான் புஷ்டி பூரி எடுக்கிறோம். இதுக்கு அதுக்குன்னு தனியாக கிடையாது. இதில் மட்டும் கிடையாது. இன்னும் கோதுமை கச்சாயம், சரிங்களா? மாதவிடாய் வெள்ளைப்படுதலுக்கு சொல்கிறோம் இல்லைங்களா, கோதுமை கச்சாயம் எல்லாமே இதில் தான் செய்கிறோம். ஒரு மாவு, ஆனால் பயன்பாடு எப்படிங்க? மல்டி பர்பஸ், பத்துக்கு மேற்பட்ட பதார்த்தங்கள் செய்ய முடியும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஒன்று இரண்டு கிடையாது, பத்துக்கு மேற்பட்டதோ அதற்கு ஒன்றுக்கு ஒன்று. கோப்பா எப்படி பொல்லிடுச்சு பார்த்தீங்களா? நல்லா குமுக்கான்னு வந்திருக்குது. ஸோ முதல்ல ஒன்று ரெண்டு அந்த எண்ணெய் சூடாகி பக்குவம் வர்றதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சும்மா கும்மு கும்முன்னு பொல்லி வரும். ஸோ குழந்தைகளுக்கு கொடுத்து பாருங்கள், எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் இருக்கும். ஆசை தீர சாப்பிடலாம். ஆனால் இதற்கேற்ற குரு வித்தை இருக்குது, அதையும் தெரிஞ்சுக்கங்க. கேஸ் ட்ரபிள் இல்லாமல், சுகர் ஏற்றாமல், வாய்வு பிரச்சனை இல்லாமல் அற்புதமாக சாப்பிட்றதுக்கு செய்முறை மட்டும் பார்த்தா பத்தாது, அதற்கேற்ற குரு வித்தையும் செய்யணும். ஸோ தெளிவாக சொல்கிறேன். இப்போ இந்த புஷ்டி பூரியோட ஃபைபர் ரிச் புரோட்டீன் என்னதுங்க மசாலும் சேர்த்து சாப்பிட போகிறோம். வேறு லெவலில் இருக்கும். ஸோ இப்போ நம்ம பவுனம்மா ஹாய் சொல்லுங்கள். இப்போ பவுனம்மாவுக்கு தான் இந்த பூரி மசாலா கொடுக்க போகிறோம். அப்படியே போடுங்க, நல்லா பொல்லுனது பவுனம்மாவுக்கு கொடுக்கலாம். ஸோ எடுத்து சாப்பிடுங்க. புஷ்டி பூரி ஒன்று இல்லை இரண்டனம் பார்த்துக்குங்க பவுனம்மாவுக்கு எப்படி சாப்பிட்றாங்கன்னு கொடுங்க. முந்தைய பதிவில் இதை எப்படி சுகர் ஏற்றாமல் கேஸ் ட்ரபிள் ஏற்றாமல் செய்யறதுன்னு சொல்லியிருப்பேன். பவுனம்மா அவங்க சேனல்லையும் போட்டிருக்காங்க. பவுனம்மாங்கிற யூடியூப் சேனல் ஃபேஸ்புக்லேயும் போய் சாப்பிடுங்க. அடுத்து நம்ம இங்கே பார்த்துடலாங்களா? கரெக்டாக ஹீட் வச்சு போடணும். ஓகே, அடுத்தது பார்ப்போம். ரெண்டெண்ணம் பொல்லியாச்சு. அடுத்து மூன்றாவது கரெக்டாக போடையில் அந்த ஒரு சின்ன ஒரு அழுத்தம் கரெக்டாக கொடுத்தோம்னா போதும், பொல்லிடும். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், கரெக்டாக அதை கொடுக்கணும். இல்லைன்னா அந்த பொல்லி வர்றதுக்குள்ளே சூடாயிருச்சுன்னா இப்போ பாருங்கள், அதை விட இது என்னவா இருக்குது, ஒரு சைடு கொஞ்சம் சல்லையாக போய்விட்டது. அவ்வளோதான். அந்த தள்ளையில் இப்படி ஒரு லைட்டாக ஒரு சின்ன ஒரு தள்ளு, அவ்வளோதான். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரேஷன் பாம் ஆயில், சரிங்களா? ரேஷன் பாம் ஆயில் சுத்தி செய்து குருபாகமாக இப்போ தயாரிக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்துவோம்னு சொன்னோம் இல்லைங்களா? அதில் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், பார்த்துக்கோங்க. ஸோ முடிச்சுக்கலாம். அடுத்த பதிவில் நான் தொடர்ந்து சந்திக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். எங்களோட ஆராய்ச்சி தகவல் உங்கள் முன்னாடி வைக்கிறோம். நாங்கள் சாப்பிட்டுட்டு பயன்படுத்தி பலன் பெற்றுட்டு உங்களுக்கு வேணும்னா உங்கள் சுய விருப்பத்தில் பின்பற்றிக்கணும். உங்களுக்கு ஒத்துக்கலைன்னா விட்டுட்டு போயிட்டே இருங்க. எங்களுக்கு ஒத்துக்குது, எப்படி ஒத்துக்குது, அதுக்கு என்ன குரு வித்தை செய்தோம், குரு வைத்திய வாழ்வியல்.